PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம ஔவை பாட்டி காட்டிய நல்வழியோட 26வது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. இப்போ ஒரு படத்தில் நம்ம வைகை புயல் வடிவேலு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா ஒரு பெரிய மீனாக வாங்கிட்டு வந்து அவங்க அக்கா கிட்ட கொடுத்துட்டு அதை சமைச்சு தர சொல்லி கேட்பாங்க. அவங்களும் சமைச்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை சமைச்சவங்க தனக்கு பிடிக்காதவங்க அப்படின்ற காரணத்தினால அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் இல்லை எனக்கு இது வேண்டாம், மனுஷனுக்கு கௌரவம் தான் முக்கியம், சாப்பாடு பெருசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம வடிவேலு அவங்கனாலையும் அந்த மீனை சாப்பிடவே முடியாது. அப்புறம் எல்லாரும் போய் படுத்ததுக்கு அப்புறமா பசி தாங்க முடியாமல் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக சொந்த வீட்டிலேயே கள்ளத்தனமாக வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மனுஷனுக்கு கௌரவம் பெருசா இல்லை பசி பெருசா அப்படின்னு போட்டி வச்சா கடைசியாக பசிதாயா ஜெயிக்குது அப்படின்னு அதில் ஒரு வசனம் கூட வருங்க. அந்த மாதிரி பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை சொன்னதே நம்ம ஔவை பாட்டி தாங்க. அந்த 10 என்னென்ன அப்படின்றத இந்த பாடலை விளக்கமாக சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம ஒன்றுன்னா பார்க்கலாம். அந்த பாடலை பார்த்துடலாம். நல்வழி 26வது பாடல். மானம், குலம், கல்வி, வண்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். இப்ப இதனோட பொருள் பார்த்துடலாங்க. குலம் அப்படின்னா ஒருத்தங்க தான் பிறந்த குடியை சொல்றதுதான் குலம். தான் பிறந்த குடி அதுதான் குலம் அப்படின்னு சொல்றது. வன்மை அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஈகை குணமும் வலிமையும் இரண்டு பொருளை தரதா இருக்கு. இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா வன்மைக்கு அடுத்தபடியாவே தானம் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அந்த ஈகை குணத்தையும் தனியாவே குறிப்பிட்டாங்க தானம் அப்படின்னு சொல்லி. அதனால இந்த செய்யுள்ள வரக்கூடிய வன்மை அப்படின்ற சொல்லுக்கு நாம வலிமை அப்படின்ற பொருளை தான் எடுத்துக்கணும். அப்போ வன்மைனா வலிமை, தானம்னா ஈகை குணம், இல்லாதவங்களுக்கு வறியவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய தன்மை. அறிவுடைமை அப்படின்னா தான் பெற்ற அறிவுத்திறன். தாளாண்மை அப்படின்னா விடாமுயற்சி. எந்த செயலையும் ஒரு தடவை செஞ்சுட்டு அதை விட்டுடாம அது வெற்றி அடைகிற வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய்துட்டே இருக்கிறது தான் விடாமுயற்சி.
தேனின் கசி வந்த சொல்லியர் அப்படின்னா தேன் போன்று இனிமையான சொற்களை பேசும் இயல்புடைய பெண்கள், அவங்கள தான் தேனின் கசி வந்த சொல்லியர் அப்படின்னு சொல்றோம். காமுறுதல் அப்படின்னா ஆசையுறுதல், ஆசைப்படுதல் அப்படின்னு பொருளுங்க. இப்போ இதனோட தெளிவுரையை பார்த்துடலாங்க. பசி என்று வந்துவிட்டால் தன்னுடைய மானம், தான் பிறந்த குடி, தான் பயின்ற கல்வி, தன்னிடம் உள்ள வலிமை, அறிவு, தானம், தவம், உயர்வு, விடாமுயற்சியுடன் தேன் கசிவது போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்களின் மீது ஆசையுறுதல் ஆகிய பத்தும் பறந்து போய்விடும் என்று பசிப்பிணியினை பற்றி ஔவையார் எடுத்துரைக்கின்றார். இதோட இந்த பாடல் முடிஞ்சதுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த பாடல்களையும் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி.